அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் வ்ளாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சஷ்டி விரதம். ஆமாங்க, சஷ்டி விரதத்தப்போ பார்த்திங்கன்னா ஆறு நாளுமே நான் வந்து வீட்டில் பூஜை அறையில் சாமிக்கு விளக்கு போட்டிருந்த வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான் விரதம் இருக்கல, எங்கள் எனக்கு ரெண்டு பொண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் பெரிய பொண்ணு வந்து விரதம் இருந்தாங்க. அதாவது சஷ்டி விரதங்கிறது நிறைய பேர் நிறையா விதங்களில் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்கவுங்களோட வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரியும் இருக்காங்க. அதே போல் தான் வந்து பாப்பா இந்த வருஷம்தான் இருக்கா. போன வருஷம் இருந்தால் இடையில வந்து அவனால் இருக்க முடியல, அதனால் அதை டிஸ்கன்டினியூ பண்ணிட்டா. இந்த வருஷம் முழுசாக இருக்கிறேன்னு சொல்லி இருந்தா. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு நாளும் இங்கேயே நம்ம வீட்டிலேருந்து பக்கத்தில் நம்மளால் எந்த முருகர் கோவிலுக்கு போக முடியுதோ அந்த முருகர் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாமா, காலையில் நீ வீட்டில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கிளம்பி போகலான்னு சொன்னோம். அதே போல் தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து நாங்கள் எங்கே போனோன்னா உடுமலையில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோவிலில் முருகர் சன்னதியில் சஷ்டி விழா வந்து நடந்தது. அங்கே எல்லாருமே பார்த்திங்கன்னா காப்பு கட்டி முருகர்கிட்ட வந்து சஷ்டி விரதத்தன்னைக்கு எல்லாம் கந்த சஷ்டி கவசம் எல்லாம் பாடி அவருக்கு வந்து அந்த நாள் முழுவதுமே வந்து அபிஷேகம் ஆராதனைகள் அதெல்லாம் நடந்தது. அது அதை வந்து நாங்கள் போயிட்டு அதில் நாங்களும் கலந்துக்கிட்டு, ஆனால் பாப்பா என்ன சொல்லிட்டான்னா, அம்மா நான் காப்பெல்லாம் கட்டலை, ஆனால் வந்து என்னால் முடிஞ்ச மாதிரி விரதம் இருக்கிறேன்னு சொன்னால். நாங்களும் அதுக்கு எந்த வித எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல. ஏன்னா நானுமே பார்த்திங்கன்னா பெருசாக வந்து விரதம் எல்லாம் இது பண்ண மாட்டேன். ஏன்னா என்னால் வந்து முடியாது. என்னை பொறுத்தளவில் எப்படின்னா, அதாவது நம்ம விரதம் இருந்துட்டு அப்போ வந்து முழு மனசாக என்னால் சாமி கும்பிட முடியறதில்ல. ஏன்னா ரொம்ப பசி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எண்ணங்கள் சிதறிடுது. எப்படா ஏதாவது குடிக்கலாமா, ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம நினைக்கும்போது ஆத்மார்த்தமாக நம்மளால் வந்து சாமிகிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறதாகட்டும், இல்லை மனமுவந்து அவங்கக்கிட்ட வந்து வேண்டுதலை நம்ம இது பண்ணுறதுக்காகட்டும் நம்மளால் முடியறதில்ல. அதனால தான் இந்த தடவை இந்த தடவைன்ட்டு இல்லை, பொதுவாகவே வந்து நான் பெருசாக விரதங்கள்லாம் என்னால் கடைபிடிக்க முடியறதில்ல. நாங்கள் போயிருந்தப்போ சாமிக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் நடந்து தீபாராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தராக வந்து கோவிலில் காப்பு கட்டிட்டாங்க. நானும் அதைய சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா வீட்டில் இப்படித்தான் வெத்தலை தீபம், வீட்டிலையே வந்து வெத்தலை கொடி இருக்குது, அதில் இருக்கிற வெத்தலையை ஆறு வெத்தலையை பொறிச்சிட்டு வந்து பாப்பா தீபம் போடுவாள். அந்த தீபம் போடுறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு ஒரு தீபாவளிக்கு முன்னத்த நாள் வந்து நம்ம ஒரு பெய்டு ப்ரமோஷன் ஒன்று பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதில் அவங்க கொடுத்த அந்த கீ இது வந்து அந்த விளக்குக்கு நல்லா யூஸ் ஆச்சு. என்னென்னா அது சுத்தமான பசு நெய்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த நெய்யிலேயே பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த நறுமணமான பொருட்கள், அப்புறம் வந்து வீட்டில் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு உண்டான அந்த இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்னாங்க. நான் வந்து ஏற்கனவே அதைய வீடியோ போட்டிருந்தப்போ சொல்லியிருந்தேன். அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. அதுதான் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் ஃபுல்லாக பாப்பா யூஸ் பண்ண அந்த விளக்குக்கு ஃபுல்லாக அவள் அதுதான் யூஸ் பண்ணா. அதே போல் அந்த டைங்களில் நாங்கள் போன கோவிலுகளுக்கும் நாங்கள் அதுதான் எடுத்துகிட்டு போனோம். அந்த நெய் தீபங்களை எடுத்துகிட்டு போய் அதை வச்சு தான் வந்து தீபம் போட்டோம். ரொம்பவே வந்து மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அதே போல் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வீட்டுக்குள்ளேயும் தெரிஞ்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் இரண்டாவது நாள் வந்து அந்த சஷ்டி ஃபஸ்ட்டு நாள் ஈவினிங்கே வந்து அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. பொண்ணுங்களுக்கு பொதுவாகவே அம்மா அப்பா அம்மா எல்லாம் வந்துட்டாங்கன்னாலே ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அதனால் அம்மா வந்திருந்தப்போ காலையிலேயே நான் சொல்லிட்டேன், சின்ன பாப்பா காலேஜ் கிளம்புனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு வரலாமா, எந்த முருகர் கோவில் திறந்துருக்குதோ அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோவில் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். எப்போன்னா தைப்பூசத்தப்போ நான் வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து பக்கத்தில் பாப்பான்குளம்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கிற முருகர் கோயில் ரொம்ப சிறப்பாக அங்கே பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி அன்னைக்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக ரெகுலராகவே வந்து அங்கே வந்து முருகரோட அந்த சிறப்பு தினங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டயத்தில் தான் நாங்கள் ஒரு தடவை தைப்பூசத்தப்போ போயிருந்தோம். தைப்பூசத்துக்கு முன்னாடி ஒரு நாள் போயிருந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, தைப்பூசத்தன்னைக்கு வந்தீங்கன்னா பால் குடம் எல்லாம் எடுத்து பால் கவடியெல்லாம் எடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் வாங்க வந்து கும்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு கும்பிட்டு அங்கே ஒரு கட்டளைதாரர்கள் இருந்தாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அபிஷேக பால் வச்சுருந்தாங்க. நம்ம போய் சாமி கும்பிட்டு சாமியோட பிரசாதம் இல்லையா, அதையும் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே கோவிலில் இருக்கிறவங்க கூடயெல்லாம் பேசிட்டு நல்லபடியாக அங்கேருந்து கிளம்பி வந்தோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று பிளான் பண்ணுவோம், அது ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் தான் நான் நினச்சது என்னென்னா, சஷ்டி முடியிற வரைக்கும் அந்த ஆறு நாளுமே ஒவ்வொரு கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போகும்போது நம்ம அந்த முருகர் அந்த கோவிலை எல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து மூணாவது நாளே வந்து ஏதோ காரணத்தினால என்னால் போக முடியல, கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அதனால் வந்து வீட்டில் அவரும் பாப்பாவும் மட்டும் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க. அடுத்து நாலாவது அன்னைக்கு வந்து கேட்கும்போது ரொம்ப கூட்டமாக இருந்ததுமா, என்னால் அங்கே வீடியோலாம் எடுக்கவே முடியல. அதுவும் கரெக்டாக அந்த மதியம் போது அந்த டயத்துக்கு நட சாத்திடுவாங்க அப்படிங்கிற இதில் வந்து நாங்கள் எங்களுக்கு சாமி கும்பிட்றதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் இருந்தது. கும்பிட்டதையும் நாங்கள் வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்த உடனே அப்புறம் எல்லாம் கோயில் நட சாத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலம்மான்னா, சரி சாமி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் பார்க்கும்போது நாங்கள் விசேஷத்துக்கு கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அப்போவும் நான் சொல்லிட்டு போனேன், நீ போனேன்னா கண்டிப்பாக கோவிலில் எனக்கு கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லியிருந்தேன். அவள் மட்டுமே போயிருந்ததுனால அவங்க எங்கே போயிருந்தாங்கன்னா அன்றைக்கி மாரியம்மன் கோவிலில் விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி எல்லாமே இருக்குது. அங்கே போய் முருகருக்கு தீபம் போட்டு கும்பிட்டு வந்தேன்னு சொன்னால். அதனால் அவள் வந்து பர்டிகுலராக முருகரோட சன்னதின்னு எடுக்காமல் மாரியம்மன் கோவிலை மட்டும் ஒரு கிளிப்பாக எடுத்துகிட்டு வந்திருந்தா. சரின்னா அதையும் நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் எந்தெந்த பூ கிடைக்குதோ அந்த பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அதுலேயும் வந்து செவ்வரளி பூ, பொதுவாகவே வந்து முருகருக்கு செவ்வரளி பூ, செவ்வாழைப்பழம் இதெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கிட செம் செம்பருத்தி பூவும் இருந்தது. அதெல்லாம் கிடைச்ச பூக்களை எல்லாம் வச்சு நல்லபடியாக தீபம் போட்டு சாமி கும்பிட்டோம். நான் பார்த்திங்கன்னா சின்ன வயசில், அதாவது விவரம் தெரியாத வயசுலேருந்தே எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து ரொம்ப சின்ன பொண்ணு. அப்போது எல்லாம் ஸ்கூலுக்கு வந்து பெருசாக பேடெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க, எக்ஸாம் பேடு. அதனால் வந்து கேலண்டர் அட்டை கொண்டு போவோம். அந்த கேலண்டர்லேயே பார்த்திங்கன்னா சிரித்த முகத்தோட குழந்தை முருகர். அதெல்லாம் எங்களுக்கு வந்து அப்போ அது ஒரு பெரிய இதாக இருக்கும். முருகரை சாமி கும்பிட்டுட்டு தான் எக்ஸாம் எழுதுவோம், முருகர் நம்மளுக்கு நல்லபடியாக எக்ஸாம் எழுத வச்சுருவார். இதெல்லாம் வந்து அப்போத்த நம்பிக்கை. அதே போல் இப்போ நிறைய பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் பார்த்து விரதம் இருக்கிறாங்க. இருங்க, தப்பில்லைன்னு சொல்ல, உங்களால் என்ன முடிஞ்சதோ அதுபடி விரதம் இருங்க. அதே போல் உங்களை ரொம்ப வருத்திக்காதீங்க, உடம்புக்கு சரியில்லாமல் போயிடும், அது மாதிரியெல்லாம் ஆகும். அதனால் உங்களால் முடிஞ்ச மாதிரி விரதம் இருங்க. முருகர் கண்டிப்பாக நல்லதே செய்வார்.